ஜெர்மனியில் ஓய்வூதிய முறை இலவச சுகாதார தடுப்பு திட்டங்களை வழங்குகிறது என்பது பலரும் அறிந்திருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இது தொழிலாளர்கள் ஆரோக்கியமாக இருக்கவும் முன்கூட்டியே ஓய்வு பெறுவதை தவிர்க்கவும் உதவும். குறிப்பாக பல பேபி பூமர்கள் விரைவாக ஓய்வு பெறுவதால் ஓய்வூதிய செலவுகளை குறைப்பதற்கு தடுப்பு மற்றும் மறுவாழ்வு முக்கியம் என பசுமை கட்சி ஓய்வூதிய நிபுணர் ஆர்மின் க்ரோ தெரிவித்துள்ளார். ஜெர்மன் ஓய்வூதிய காப்பீடு ஓய்வூதியத்திற்கு முன் மறுவாழ்வுக்கு முன் தடுப்பு என்ற விதியை பின்பற்றுகிறது. இதன் பொருள் மக்கள் வேலை செய்ய முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்படாமல் இருக்க அவர்களுக்கு உதவுவதாகும். கடந்த சில ஆண்டுகளில் அங்கீகரிக்கப்பட்ட தடுப்பு திட்டங்களின் எண்ணிக்கையை கடுமையாக அதிகரித்துள்ளதோடு அவற்றுக்கான செலவுகளும் அதிகரித்துள்ளன. ஆனால் இதற்கு தகுதி பெறும் மில்லியன் கணக்கான மக்கள் இந்த சேவைகளை பயன்படுத்துவதில்லை. இவற்றில் ஒரு முக்கியமான திட்டமான ஆர் we fit உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் மன அழுத்த மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இந்த திட்டம் இலவசம் மற்றும் பயிற்சிக்காக மூன்று முதல் ஐந்து நாட்கள் வேலை விடுமுறையுடன் ஆரம்பிக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு மேற்பார்வையிடப்பட்ட அமர்வுகள் நடத்தப்படுகின்றன. புதுப்பிப்பு பயிற்சிக்காக தொழிலாளர்கள் பின்னர் மூன்று நாட்கள் வரை விடுமுறை பெறலாம். இந்த திட்டங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவதோடு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். மறுவாழ்வுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு யூரோவும் இரண்டு ஆண்டுகளுக்குள் இரண்டு முதல் ஐந்து யூரோக்களுக்கு சமமான பொருளாதார நன்மைகளை வழங்குகிறது. இந்நிலையில் தொழிலாளர்களுக்கு கடுமையான உடல் நல பிரச்சினைகள் ஏற்பட முன்னர் அவர்களுக்கு இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்று ஆர்மின் க்ரோ தெரிவித்துள்ளார்.